நேற்று நைட் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன்ல, அப்போ பயங்கரமாக அழுதேன். லாஸ்ட் டைம் உங்ககிட்ட பேசினப்ப உன் வாய்ஸ் வந்து அப்படியே ரொம்ப குழஞ்சி ரொம்ப லவ்வபுளாக இருந்துச்சு. நான் திடீர்னு யோசிச்சிட்டேன், அடப்பாவி என்னடா இப்படி குழையிற, உண்மையிலேயே ஒரு வேளை என் மேலே லவ் வந்துச்சோ, ஆனால் எனக்கு வேற ஒருத்தர் மேலே அட்ராக்ஷன் வந்துடுச்சு, அது லவ்வாக என்னான்னு கூட தெரியல. அது லவ்வாக என்னான்னு தெரியறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவன் முத்தம் கொடுத்தா நான் முத்தம் வாங்கிக்கிட்டேன். அந்த மாதிரி அவன் என்னென்ன பண்ணனோ அதுக்கு எல்லாத்துக்கும் கோஆப்ரேஷன் பண்ணிட்டேனேடா அப்படி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் என்னென்ன ஒன் நைட் ஸ்டாண்டு அப்படி இப்படின்ட்டு கண்ட கன்றாவிலாம் பேசுகிறான். அவன் என்னது அவன் வந்து இன்ஸ்டா ஐடி போய் பார்த்தா செம காமெடியாக இருக்குது. சரியான ஆன்டி லவராக இருப்பான் போல இருக்குது. எல்லாம் கல்யாணமான பொண்ணுங்க கூட தான் ரீல்ஸ் பண்ணி வச்சுருக்கான். ஆனால் கொஞ்சம் இன்னசென்ட்டாக தெரியிறான். அவனுக்கு வந்து செக்ஸ் மேலே வந்து ஒரு அலாதியான ஒரு பிரியம் இருக்கோ, அதுதான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு பொண்ணை வந்து செக்ஸ் மூலியமாக தான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவனோட பேச்சு அந்த இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் அவன் ஒரு இன்னசென்ட்டாக தான் தெரிஞ்சான், ஒரு குழந்த மாதிரி, உலகம் தெரியாத ஒரு குழந்த மாதிரி அப்படி தெரிஞ்சான் எனக்கு அவன். எனிவே, ஒரு பௌர்ணமி ராத்திரி அன்னைக்கு அவன் என்னை கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போனான். நல்லா இருந்தது அந்த ஃபீலாக. ஆனால் அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சது அவன் வந்து யாரோ சொல்லி தான் வந்தான், இல்லை எதுக்காக வந்தானோ ஒன்று இல்லை, லஸ்ட்காக வந்தானா எதுக்காக வந்தான்னு தெரியல. பட் ஆனால் அந்த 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 காலகட்டத்தை வந்து நான் ரொம்ப லவ்வபுளாக ஃபீல் பண்ணேன், ரொம்ப லவ்வாக ஃபீல் பண்ணேன். நல்லா இருந்தது அவன் கூட இருந்தது. எப்படி சொல்கிறது, அவன் எப்படி அப்ரோச் பண்ணியிருந்தாலும், என்ன டயலாக் எழுதியிருந்தாலும், என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருந்தாலும், மனுஷங்க வந்து ஏதோ ஒரு தருணத்தில் வந்து ஒரு உண்மையை வெளிப்படுத்துவாங்கள்ல, அந்த உண்மையை ஒரு இதில் அந்த உண்மையை எனக்கு வந்து உண்மையாக அந்த சமயத்தில் இருந்தான். ஸோ அது வந்து எனக்கு ஓகேடா இப்படி ஒருத்தனை சந்தித்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு கடைசியாக உங்ககிட்ட பேசினப்ப, கடைசியாக பேசினதுக்கு முந்தின சமயத்தில் பேசினப்ப அந்த உன்னோட குரல் வந்து கொஞ்சம் குழஞ்சது, நடிக்கிற மாதிரி இருந்தது. எப்போ நீ இந்த குரலில் வந்து ஒரு கொஞ்சம் வெறப்பா அப்படி தானே பேசுவேன் எனக்கு. அந்த இது வந்து எனக்கு ஒருவேளை லவ் வந்துடுச்சா அவனுக்கு நம்ம மேலே அப்படின்னு தோணுச்சு, தோண வச்சுது அந்த குரலுடைய குழைவு. அதுக்கு என்ன பண்ணுறது, what can I do, what can I do. சரி ஓகே, அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு லவ் பண்ணுறதுக்கு. என்ன கிஸ் வாங்கிக்கிறதுக்கு கூட எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா அது முடியாதுல்ல. என்னோடய பார்வை வந்து மாறிடுச்சுன்னு வச்சுக்கேன். ஒருவேளை ஸ்டார்டிங்லேயே நீ கொடுத்துருந்தா நான் வாங்கிட்டு இருந்திருப்பேனா என்னன்னு தெரியல. இப்போ கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கேவலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வேண்டாம் எனக்கு. நீ அப்படியே இருக்கிறது தான் உனக்கு அழகு. நீ என்ன நினச்சாலும் பார்த்தீங்களா மாறிட்டீங்க அப்படின்னு நினச்சாலும், உங்கள் நிலையிலேருந்து நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னு நினச்சாலும், ஆனால் நான் என்னுடைய நிலையிலேருந்து மாறிட்டேன்னா, ஏன்னா யார் கூட ட்ராவல் பண்ணாலும் என் மனசில் நீ இருந்த அப்படிங்கிறது உண்மை. நான் என் கூட நிறைய பேர் பேசினாங்க, ஃப்ரெண்டாக பேசினாங்க, லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். ஒரு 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 காலகட்டத்தில் இருந்து நான் உன்னோட நினப்பில் தான் வாழ்ந்துட்டுருக்கேங்கிறது உண்மை தான். அந்த நினப்பை கூட பிரேக் பண்ணுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி கூட ஒன்றுமே இல்லாமல் எதுவுமே பேசாமல் கிட்டத்தட்ட கொஞ்ச நேரத்தில், ஒரே ஒரு கொஞ்ச நேரத்தில் இப்படி ஒரு இது வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அது திரும்ப கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். பட் ஆனால் எனக்கு கிடைக்குமான்னு தெரியாது. பட் ஆனால் அவன் சொன்னான், என்ன என் செம காமெடியான விஷயம், என்னை மட்டும் நினச்சிட்டு இருந்தீன்னா வருவேன், வேறு யார் கூடயாச்சும் பேசினீன்னா நான் வரமாட்டேன். இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சொன்னான், அதெல்லாம் பர்சனல் தானே. ஆனால் இப்போ நான் யார் கூட பேசிகிட்ருக்கேன், யார் கூட உலகத்து கூடவே பேசிகிட்ருக்கேன், இப்போல்லாம் ஒரு ஃபீல் இருக்குன்ட்டு. உண்மையாக லவ் பண்ணாங்கன்னா விட்டுருங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஒரே ஒரு முறை தான் அவனை வாழ்க்கை. இந்த ஜாதி அந்தஸ்து அதுக்காகலாம் வந்து பிரித்து வைக்காதீங்க. லவ் பண்ணுறவங்களோட பண்ணுற அந்த செக்ஸ்க்கும் பிடிக்காத ஒருத்தங்களோட கட்டாயத்துக்காக பண்ணுற செக்ஸ்க்கும் இருக்கிற அந்த ஃபீல் வந்து ரொம்பவே வித்தியாசப்படும். அது அப்படி தான். ஒருவேளை ஆண்கள் வந்து யார் கூட வேணாலும் செக்ஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி அவங்களுடைய மனநிலை இருக்கலாம். பெண்கள் வந்து அதை கொஞ்சம் நரக வேதனையாக தான் கடந்து போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லா பெண்களும் அப்படியான்னு தெரியாது. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஆரம்ப காலகட்டத்திலே இருந்து இது கொஞ்சம் நரக வேதனையாக இருக்குது. வேதனையாக இருந்தது. பட் ஆனால் இப்போ அது எப்பரா சொல்கிறது, இவன் கூட கிஸ் வாங்கிக்கிட்டப்ப அது அப்படி ஒன்றும் அருவருப்பாக தெரியலடா. இன்னும் நிறைய முத்தம் கொடுக்க மாட்டானா அப்படின்றது, இன்னும் கொஞ்சம் நிறைய வேணும்னு இருந்தது. அது எப்படி சொல்கிறது, அந்த முகமெல்லாம் கிடைத்த முத்தம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுக்க மாட்டாங்களான்னு அந்த சின்ன குழந்தைங்களாம் கொடுப்பாங்க பாரு, அந்த மாதிரி இருந்தது. அது அது பெரிய லவ்வபுளாக இருந்தது. அது அவன் கட்டி பிடிச்சிட்டு நின்னது, அவன் முத்தம் கொடுத்தது, இதெல்லாம் வந்து என்னால் இன்னும் மறக்கவே முடியல.
மறக்க முடியல. எப்படி சொல்கிறது, ஒரு 10 நாள் மூஞ்சி கழுவாமல் இருந்தேன்னா பார்த்துக்கியேன், அவன் கொடுத்த முத்தம் வந்து கலைஞ்சி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகமே கழுவாமல் அப்படியே முகத்தில் தண்ணியே படாமல் அப்படி இருந்தேன் நான். குளிக்காமல் கூட இருந்தேன். அது அது ஒரு நல்ல ஃபீல், என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான ஃபீல். சரிடா, பாய்.